சென்னை கே கே நகர் அருள்மிகு முத்துமாரியம்மன் திருக்கோவிலின் நூதன ராஜகோபுரம் கட்ட அடிக்கல். சென்னை கே கே நகர் அருள்மிகு முத்து மாரியம்மன் திருக்கோவிலின் நூதன ராஜகோபுரம் துவக்க விழா நடைபெற்றது. இதில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு, விருகை சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் வி பிரபாகர ராஜா, சென்னை மாநகர மேயர் பிரியா, விருகை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வி என் ரவி, கோயில் பரம்பரை அறங்காவலர் தாமோதரன் சீனிவாசன், கல்வி தாளாளர் ஐசரி கணேஷ் மற்றும் சுற்றுலா பண்பாடு மற்றும் அறநிலையங்கள் துறை முதன்மை செயலாளர் பி சந்திரசேகர், இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் என் ஸ்ரீதர், கூடுதல் ஆணையர் நிர்வாகம் ரா சுகுமார், இணை ஆணையர் மண்டலம் இரண்டு ரேணுகாதேவி உட்பட முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் நூதன ராஜகோபுரம் மற்றும் கோவில் புனரமைப்பு பணி ஒரு கோடி நாற்பத்தி இரண்டு லட்சம் ரூபாயில் அமைய உள்ளது என தெரிவித்தனர்.